Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஜனவரி 6 இல்லையா? இன்றைக்கி வந்து நம்ம வெஜிடபிள்ஸோட ரேட் பார்க்க போகிறோம். அதுவும் தக்காளியோட விலை வந்து பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி தக்காளியோட விலை இன்றைக்கி எவ்வளோக்கு விற்றுட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து இந்த தக்காளியோட விலை வந்து 1 கேஜி எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியோட விலை வந்து 1 கேஜி 20 ருபீஸ்க்கு வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க.